தமிழ்நாடு யாபார் சங்க பேரவையின் சார்பில் இந்த தினம் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடக்குது இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் நாங்க ஒரு நாற்பது வருஷமா சுதேசி சுதேசின்னு சொல்லிட்டு இருக்கோம் இந்த வருஷம் தான் பாரத பிரதமர் அவர்கள் மக்கள் சுதேசி பொருளை உபயோகிக்கணும்னு வாய் திறந்திருக்காங்க அது எங்க கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி சுதேசி பொருள் மக்களுக்கு சுதேசி கடைகளில் நிறுவனங்களை நமது மண்ணில் இருந்து அகற்ற வேண்டும் அதான் எங்க கோரிக்கை அதான் அந்த போராட்டத்தின் நோக்கம் ஐம்பது சதவீதம் வரி விதித்ததுனால் ஏகப்பட்ட வரி குவிந்து விட்டது அந்த வருமானத்துல தனிப்பட்ட ஒவ்வொரு அமெரிக்கனுக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு பத்திரிக்கை அது பத்திரிக்கையாக வந்திருக்கீங்களா இல்லை இந்த பத்திரிகையில செய்தி வந்திருக்கு நான் அந்நிய நாட்டை கசைக்கு பிழிந்து வரி வசூல் செய்ததுனால் கலைக்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துட்டு இந்த மூணு மாசத்துல சொல்றாரு அதை நீங்களும் கை பிடிக்கணும் இந்தியாவும் அந்நிய பொருளுக்கு நூறு பெர்சன்ட் அதிகீங்க எல்லா பொருளும் நம்ம மட்டும் இருக்க ஏன் பாமாயில இறக்குமதி பண்ணுறா இங்கே நல்லெண்ண கடை இங்கே இருக்க உள்ளூர் பொருளாதாரத்தை நீங்கள் வளர்க்கணும்னா அந்நிய பொருளை பயிற்சி கட்டிருக்கேன் அதுதான் பிரதமரை நோக்கி நாங்கள் இந்த பேட்டியை கொடுத்துருக்கோம் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் அதே போல் உள்ளூர் வணிகங்களும் இன்னைக்கு இன்னைக்கு அந்த மாநிலத்தில் இருக்குங்க கேரளாவில் லாட்ரி கேட் இருக்கு எல்லா மாநிலத்திலயும் பான்பராக இருக்கான் எல்லா மாநிலத்திலயும் என்ன கான்சி கல்லுக்கிள்ளி எல்லாம் இருக்கான் மட்டும் கொகைன் கஞ்சா அது கிடைக்கும் ஏன் அது அஞ்சு ரூபா நீ அஞ்சு ரூபா பான்புராக்க ஓப்பன் மார்க்கெட்ல வித்தா அவங்களுக்கு பத்து ரூபாய் கிடைக்கும்ல ஏன் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க மாட்டான்ல ஒரு லாரி ஓட்டுறான் ஒரு வண்டி ஓட்டுறான் அவ்வளவு வேற யார் பான்புராக்க போடாம இருக்கா அதை ஏன் திருட்டுத்தனமா வியாபாரம் பண்ண சொல்றான் விற்காம இருக்குதா எல்லா கடையிலும் விற்குது அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்க வேண்டிய பார்க்க ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கு ஓப்பன் பண்ணி விட்டு போவோம் கேரளா லாட்ரி லாட்ரி கேட்டு ஓபன் பண்ணிட்டு போவோம் என்ன கலாச்சாரத்தில் அப்படியே மூடி மறைச்சு இருக்கிறீங்க ஆக இந்த தமிழகத்தை மட்டும் ஏதோ ஒரு நோக்கத்தில் வஞ்சிக்கிறாங்க இந்த மத்திய அரசை எதிர்த்து போராடுகின்ற இந்த போராட்டத்தில் மாநில அரசுக்கும் இங்கே இருக்கிற கோளாறுகளை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம் தமிழ்நாடு யாவார் சங்க பேரவை என்றும் சுதேசியாக இருக்கும் உங்க பத்திரிகைகளும் உங்க மீடியாக்களும் எங்களையும் கொஞ்சம் கவனிங்க எல்லார் செய்தியும் வருது எங்க செய்தியும் ரெண்டு வார்த்தை எழுதினீங்கன்னா இப்படியே ஒரு சங்கம் இருக்கு இனி யாருக்கா தெரியுமாங்க நான் நாற்பது வருஷமா சங்கம் சும்மா சொல்லக்கூடாது நாற்பது வருஷமா சங்கம் நடத்துறேன் யாங்கிட்ட இருந்து தான் எல்லாரும் பிரிஞ்சு போனாங்க என்னையும் யாருக்கா தெரியுமா எந்த செய்தியாளருக்காக தெரியுமா அதாவது எங்களையும் கொஞ்சம் பாருங்க உண்மை ஏன்னா அந்த பேவிசிய மாதிரி எங்களையும் அழிச்சிடாதீங்க தன்னுடைய சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் இழந்து சுதேசி சுதேசினி குரல் கொடுத்த ஒரு சிதம்பரனார் அவர் படிக்கிறது அவங்க அப்பா தனியா பள்ளிக்கூடமே கட்டி கொடுத்தாரு அந்த அளவுக்கு சுதேசி கொள்கை பிடிப்போடு தமிழ்நாடு ஆவாரி சங்கம் பயணிக்கிறது எங்கள் கருத்துக்களை அரசு கவனத்திற்கும் மக்கள் கவனத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை பொறுப்புணர்வு உங்களுக்கும் இருக்கிறது நன்றி